ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் 4 வியாழக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்கள் வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். உத்தியோக பணிகளில் துரிதம் ஏற்படும். உடல் சார்ந்த ஆரோக்கியம் உங்களுக்கு பிரச்சனை குறையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் இன்று குறையும். தன வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறைந்து பண வரவு உண்டாகும். பழக்க வழக்கங்களில் மாற்றம் இன்று ஏற்படும். இன்றைக்கு உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.